எங்கள் கேப்டனுக்கும் சிங்கம் சிங்கமொழிக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு மூணு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிடுறேன் ஆர்கே செல்வமணியின் அருமை நண்பர் கேப்டனின் பெருமை பாடும் புலமை பித்தன் கேப்டன் பிரபாகரனை வாழ்த்தி பேச சரியான ஆள் இவர் மனைவி ஒரு கேப்டன் ராணுவத்தில் பணிபுரிகிறார் ஆபரேஷன் சிந்தூர் வரை வெற்றி கொடி நாட்டிய வீரமங்கை அவர் மேடையில் சிங்கமாக கர்ஜிப்பதையும் காமெடியில் புள்ளியாகவும் இருக்கும் சிங்கம் புலி அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்புடன் அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் இது ஒரே ஒரு நம்ம பிள்ளை ஒரு விஷயம் தப்பாக சொல்லிடுச்சு அது செல்லுமணி சாரோட நண்பரில் அவரோட தம்பி நான் அனைவருக்கும் வணக்கம் ஒரு நாலஞ்சு பேர்லாம் தூங்கிட்டேன் எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஓகே இப்போ கேப்டன் பிரபாகரன் அப்படின்னா அந்த கேப்டன் பிரபாகனுக்கும் சிங்கம் மொழிக்கு என்ன இருக்குது ஒன்றும் இல்லை ஆனால் இந்த படம் ஆர்கே செல்லுமணி சார் அது ராஜு அந்த சோலை படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய படம் அதை நான் வந்து ஓசியில் பார்க்கணும் சொல்லி சாம்பரில் போய் உட்காந்து அட்டி வாங்கி வெளியே வந்தது எடுத்து கதை விட்டுருங்க அவர் செல்லுமணி சாரோட தம்பி ராஜா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு உங்கள் அண்ணன் என்னே செய்கிறாரு எப்படி பேசுகிறாரு பொழுதுனே கேட்டுகிட்டே இருப்பேன் சும்மா இரு சும்மா சொன்னே இருப்பார் நான் வந்து உதவி இயக்குனராக இருக்கும் பொழுது அதாவது என்னால் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு ஒரு லாஸு அப்படின்னா செல்லுமணி என்ன தான் என் வீட்டுக்கு பெட்ஷீட் காணா போச்சு எங்கன்னா எங்கள் ஊர் பெரியவளம் பக்கத்தில் கும்பக்கரையில் ஆட்டமா தேரோட்டமா சாங்கு நைட் எஃபெக்ட் மூணு மணி நாலு மணிக்கு தான் சாங் முடியுது அந்த சாங்கை பார்க்கம்னா அந்த ஃபால்ஸுக்கு போனோம்னா ஒரு ஷார்ட் எடுப்பாங்க அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க நான் அந்த பாறையில் போய் பெட்ஷீட்டை வச்சு ஊற்றி படுத்துட்டேன் அப்புறம் திருப்பி ஆட்டம் மறுநாள் இங்கே ஓடுறாங்க இராண்டு திருப்பி வந்து பார்த்தா பெட்ஷீட் ஆகாங்க அதுக்கப்புறம் சைக்கிள் பஞ்சரு திருப்பி ஒரு வாரம் கழித்து சாங்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னாங்க அங்கிட்டு ஆண்டிவெட்டி பக்கத்தில் ஏதோ ட்ரெயின் ஃபைட் எடுக்கிறேன்னாங்க எங்கள் அம்மா சொல்லிச்சு அங்கேயும் பெட்ஷீட் எடுத்து போனேன்னா விளக்கமாக கொண்டு சாத்து விடுவோங்க அப்புறம் இங்கே சினிமாவுக்கு வந்து அஸ்டன்ட் ஆரக்டரை அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது போய் பார்க்க முடியல எங்கள் கேப்டன் வந்து எங்கள் கேப்டன் இருந்ததுனால தான் நான் அஸ்டன்ட் ஆரக்டராக இருந்தேன் ஏன்னா அவர் இருந்த ஆஃபீஸில் நான் சோறாயி சோறு சாப்பிட்டதுனால தான் எங்கள் சொந்தக்காரனே சொல்லிட்டு போயிட்டேன் இனிமேல் நீ சென்னையை விட்டு வரவே மாட்டேன் உனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கார் நீ அங்கே சாப்பிட்டு நல்லா இருக்கும் அதை எங்கள் கேப்டனை வச்சுக்கிட்டு ரேனி உண்டா படத்தில் நான் தான் ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் தான் நான் தான் எடுத்து நான் தான் ஆங்கராக நான் பேசினேன் அந்த பேசி முடித்ததுக்கப்புறம் எங்கள் நிக்காஸ் ப்ரொடியூசர் என்னை தாஜ் கன்னிமரா சாப்பிட போயிட்டார் அப்போ எங்கள் கேப்டன் வந்து எங்கள் அண்ணன் சுதீஷ்ட சொல்லி அவன் சிங்க போய் சாப்பிட்டேனே எங்கே இருக்கேன் சொல்லி போய் பார்த்து என்னை கன்னிமராவில் வந்து சுதீஷ் சார் நீ சாப்பிட்டேனான்னு சொன்னார் கேப்டன்னு சொன்னேன் இல்லைண்ணே நான் சாப்பிட்டேன் நீங்கள் தானே இருக்கேன் நான் இந்த அமீர்லாம் சாப்பிட்டு அப்படின்னு இதுக்கு முன்னாடி என்னென்னா நான் சுந்தர்சீ சார்ட்ட அசண்ட்ரை வேலை பார்க்கும்போது எங்கள் சுந்தர்சி சார் வந்து ஒரு வீடு இருந்துச்சு அந்த கேப்டன் சாரோட வீட்டுக்கு எது ஒரு வீட்டில் கூடியிருந்தார் அவங்க ஐவி சசியோட வீடு சீமா வந்தோட வீடு அதில் ரெண்டாவது மாடியில் இருந்தார் எத்த வீடு கேப்டன் சார் வீடு நான் சாரை காலையில் பார்க்க ஏழரை மணிக்கு போயிடுவேன் போயிட்டு அப்படியே பார்ப்பேன் பார்த்துட்டு இரவு ஏழரை மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கு போவேன் மொட்டை மாடிக்கு போயிட்டு எது போவோம் நான் டி சங்கரன்னு கேமராமேனு எல்லோரும் போய் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு போய் ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு போவோம் அப்போ அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து தூரமாகவேன் கேப்டன் பாரு ஈ ஷூட்டிங்லையும் அப்படின்பாரு ஆ போகணும்னே வருஷம் பூவா ஷூட்டிங் போகிறது நீங்கள் ஒரே தண்ண அப்படின்னு பாரு சரி ஆச்சா அண்ணா கலையில் பார்க்கலாம் தூங்கு அப்படின்ட்டு போயிடுவார் அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து வர்றேன் விஜயகாந்த் சார் விட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி பிரசாத்துலேருந்து ஒரு கியூ பிரசாத்துலேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு கியூ நிற்கிது வீட்டுக்கு முன்னாடி நான் ஸ்டாண்ட் ஆக்டர் வெளியே போய் ஏறமெண்ட் ஓர்மா ஒரு மாட்டேன் ஒருத்தரா போ ஒவ்வொருத்தரா போகணுன்னு தள்ளி தள்ளி விடுறேன் அப்போ விட்டுக்கிட்டே இருக்கல அவர் வந்து பார்க்குறாரு இல்லையா சார் இது யாரையாவே சார் சுந்தர் சார்ட வேலை பார்க்குறாரு அஸ்டாண்ட் என்ன அவரோட உதவியாளர் சொல்கிறேன் எப்படியோ ஆ எந்த ஊர் மதுரை பக்கம் தேனி பெரியவளம் எப்படியா எல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க வா நீ போட்டோ எடுக்கலையாண்ணாரு நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும் என்ன உங்களை வச்சு படம் எடுக்கணும் நினைச்சுட்டா நீ மொத்த இருக்கார் அப்படி சென்ட் பேசுறீங்க அப்படின்னு போயிட்டார் போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம் உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது ஆகுது விஜயகாந்த் சார் வச்சு பண்ணணுமே பண்ணணுமே எதடா பண்ணுறது என்னடா பண்ணுறோம் அடுத்தக்கடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம் அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும் விஜயகாந்த் சாரை வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணி யாரும் பேசுகிறாங்க நான் இடையில கலைப்படி தானே சார் இருக்கார் சார் இருக்கார் விஜயகாந்த் சார் இல்லை ஒரு நாள் எப்படி வருவார் அவர் எப்படி வருவார் யாரும் வரமாட்டாங்க பேசி பார்க்கலாம் சார் அப்புறம் சார் பேசினார் தான சார் பேசினார் என்னை அனுப்பிச்சாங்க நான் நேராக போகிறேன் அவர் ஆஃபி வீட்டுக்கு போறேன் போனோன்னு என்னை பார்த்தேன்னு வட வட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வா ஏன்னா என்னை ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்ல வர்றாங்க அவள் போட்டோம் நீ வெளியே கொஞ்சம் பேசுகிறேன் இல்லைடா ஒரு ஒரு நாள் நடிக்க சொல்றாரு பாலா எல்லாம் பேசினாரா நீ பத்து நிமிஷம் இரு நான் பேசுறேங்கிற இல்லை இல்லை அதுதான் நானும் என்ன ஐயா இல்லை நீ இப்படி சொல்கிற நான்தான் சொன்ன உங்களை வச்சு படம் நீ நான் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள் நான் இப்படி இன்னும் நான் அத்தனை பார்த்துக்கணும் ஆகும் ஆகணும் நீ நான் இப்படி படம் பா விசூரியா அனுபவம் அப்படியா விசூரியா அடிதா வரேண்டா போடான்ட்டேன் ஒரு பத்து நாள் கழிச்சு டேட்டு கொடுக்குறாரு ஃபிலிம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன் அவர் இருக்காரு சார் என்கிட்ட நான் மேனேஜர் போயிட்டால் நான் வந்துட்டேன் போய் சொல்லுங்க டேரக்ட்லாம் வந்துட்டோம் கேமராமேன் ரத்தினா வந்துவிட்டேன் உள்ளே போங்கன்னு உள்ள முன்னாடி சார் யூனிட்டே வந்திருக்கணும்னு அவனை போன முடியுது உன்னை யாரு யூனிட்ட கூப்பிட்டு வர சொன்னா படம் எடுக்கணும் இல்லைன்னு நீங்க சூர்யாலாம் மீட் பண்ணுற சீன் எடுக்க இங்க கேமரா இருக்கு இங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்கு இங்க டைரக்டர் இருக்காரு நான் இருக்கேன் நீ எதுக்கு மேலே கூட செலவழிச்சுக்கிட்டு சொன்னீங்க நீ ஏன் ரத்னவேலு சூர்யா அது மூணு பேரும் மட்டும் வாங்க மூணு பேர் தான் வரணும் மேனேஜரை கூட கூப்பிட்டு வா அப்படிங்கிறாரு அவர் ஷூட்டிங்கை மூணு மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும் நான் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் சூர்யா சார் நான் செய்யும் ஒரு மாலையை போகிறேன் எதுக்கு சூர்யா மாலை செலவுல அப்படிங்கிறார் மூணு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங் எவ்வளோ செலவாக பாருங்கள் அவ்வளவு நல்ல மனுஷன் டப்பிங் கூட்டு போய் அப்பையும் ஒரு பொக்கே கொடுக்குறேன் இல்லை இந்த வர்றது ட்ரைவர் இவருக்கு ஐநூறுரூவா கூடுவேன் இதுக்கடா ஏண்டா அப்படி பண்ணுறேன் இவ்வளோ நடந்துருச்சுங்க தம்பி பிரபாரோட தம்பி சின்னவர் செம்ம பண்டையன் அவர் படம் மலேசியாவில் படம் அந்த படத்துக்கு நான் போய் நடிக்கன்னு சொன்னாங்க ஏதேதோ பேச்சுவார்த்தை யாரோ ஏதோ பொருளை கிளப்பிட்டு ஏதோ போயிடுச்சு கேப்டன் போயிடுச்சு என்ன என்ன சிஞ்சப்பிடி காசு கேட்டால் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு அண்ணே இல்லைன்னேங்கிற பிறகு நான் தகவல் சொல்லிட்டேன் நீ மலேசியாவுக்கு ஓடான்ட்டார் நானும் போயிட்டேன் போய் ஒரு ஹில்ட்டனும் மேரிடு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்துச்சு நாலு மணிக்கு மேக்கப் போட்டேன் நாலு மணிக்கு மேக்கப் பொண்ணு போகணும் அப்போ என்னை வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ மாருங்க முடி இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா முடி வெட்டி மண்டையில் உள்ட்டாக அவெல்லாம் வச்சு ஒரு டாட்டு உள்ளாங்க வெட்டி அப்படியே போயிட்டாங்க காலையில் பப்பையில் போய் சாப்பிடாரு நான் அப்படியே கீழே இறங்குறேன் கேப்டன் அங்கே முன்னாடி உட்காந்து ஏதோ ஓட்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டுருக்காரு சரி இப்போ எதுக்கு வேறு பேசணும் அப்புறம் பேசிக்கலாம்னு மலேசியாவில் அப்படியே நான் ஓரமாக போகிறேன் என்னை அப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டு மேக்கப் பண்ண கூட மேக்கப் பெண் வந்தார் இவங்க ஊத்தம் போகிற மாதிரியா டவுசரை போட்டு தோடுகெல்லாம் மாட்டி அவனை மாதிரியும் சிங்கப்பிள்ளிக்கு மேக்கப் போடியாரு அவர் மேக்கப் மேன் பார்த்துட்டு சார் அவர் தான் சார் சிங்கிய பிள்ளைங்க ஆமையா நானும் அவனை கூப்பிடுங்க இவ்வளோ அவனோட நானும் எப்படி தட்டுக்கிட்டலாம் என்னடா காலையிலேயே நாலு வெண்ணி முட்டியா அப்படின்னாரு அவனை ஏன் என்னை பார்க்காம அங்கிட்டு போகிறேன் இல்லைன்னா அவங்களுக்கு தொந்தரவு இவ்வாடா இவங்க இன்னும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதை பற்றி நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணோம்னாரு நாலு நாள் தாங்க சுட்டிங்க பதினாறு நாள் கூட வந்து என் கூட இருப்பார் அப்படி நடந்து போகும்போது என் சோள்பட்டிலேயே கை வச்சுருப்பார் ஏன்டா செஞ்சு அப்படின்னு வச்சாங்க நீ ஏன்டா அண்ணனுக்கு என்ன கதை பண்ணலை நீ என்னடா செய் சரி இந்த சீனை எப்படா எடுக்கலாம் ஆனால் நீங்கள் அந்த ரைஸ் மில்லுமில்லாம் நான் பழைய கதையை கேட்பேன் உன்னை கொன்றுவேன் இனி பேச வச்சுக்கிட்டே இருக்காது பேசாமல் இருந்தார் ஆனால் என் கூடவே இருப்பார் அந்த ஒரு நல்ல மனிதர் மிகப்பெரிய மனிதர் நான் பேசிக்கிட்டே இருந்தேன் பத்து புத்தகம் எழுதுவேன் நல்ல புத்தி எங்கள் அண்ணன் கேப்டன் பெறுவார் கேப்டன் பேர் கொடுத்த எங்கள் அண்ணன் செல்லுமணி எனக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் அவர் பூகழ் என்றைக்கு இருக்கட்டும் சில பேர் இது அதாவது பூவில் ஒரு பூ இருக்குல்ல பூவில் ஒரு பூக்குள்ளே தேன் இருக்கும்பாங்க அந்த பூக்குள்ளே தேன் இருக்காது எல்லாம் சொல்லுவாங்க பூக்குள்ளே ஒரு தேன் இருக்குது அதுக்கு பேர் தேன் இல்லை அது பேர் பூந்தேன் அந்த பூந்தேனை குடிச்சிட்டு போயிட்டால் தேன் அடையில இருக்குது தேனில் அந்த தேனை கொட்டி கக்கி அதை தேனை உருவாக்கும் அதுதான் தேன் இங்கே இருக்குது பூந்தேன் எல்லாரும் பூக்குள்ள தேன் இருக்குது தேன் இருக்குன்னு ஸ்கூனில் ஊற்றி விட்டாங்க அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அது மாதிரி எங்கள் அண்ணனை பற்றி அருமை எங்கள் கேப்டனை பற்றி அருமை மக்களே உங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு அவரை பற்றி புரியாமல் போயிடுச்சு அவர் தோல்வியில் அடையலை அவரை தான் வைத்துச்சு எங்கள் அண்ணன் விட்டதை எங்கள் அண்ணன் விட்டதை என் தம்பி விஜயபெருமாரன் கொண்டு எங்கள் அண்ணியாக இருக்காங்க அவங்க கொண்டு வருவாங்க நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் சினிமாவுக்கு செஞ்ச போல் இன்னும் மக்களுக்கு செய்யணும் நினைக்கிறீங்க விருதுனர் கைவிட்டால்தான் இனி உங்களை எதுவுமே கை விடாது கவலைப்படாமல் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கேப்டன் பர்மா ஓட ஓடப்போதுன்னு இல்லாமல் சொல்லிட்டாங்க எல்லாரும் பார்க்கத்தான் போகிறோம் நம்மளுடைய என்னுடைய இரநூறுவா பாக்கெட்டில் இருக்குது என் குழந்தைகிட்ட இருக்குது என் மனைவிட்டு இருக்க என்னுடைய ஆயிரத்தி இரநூறுவா படம் வர்ற ரிலீஸ் அன்னைக்கு எங்கள் அண்ணன் படத்துக்கு இருக்கும் நன்றி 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 வாழ்க்கை